வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிஜிலி. அதாவது இந்த பதிவு முக்கியமான ஒரு பதிவு. அதாவது நிறையா நமக்கு யூடியூப்பில் நிறையா நண்பர்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்காகவும் மற்ற எல்லாருக்காகவும் இந்த பதிவு. அதாவது பார்த்திங்கன்னா நிறைய திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த மாதிரி பெரிய நகரங்களில், மான்செஸ்டர் நகரங்களில் நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்க இடம் இருக்காது. இடம் இல்லைன்னா சொந்த வீடு இருக்காது அவங்களுக்கு. பல காலமாக வந்து அவங்க வந்து வாடகை வீட்டிலே வாழ்வாங்க. அவங்களுக்காக தான் அந்த பதிவு. இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா வெள்ளையாக தெரியுது பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு பெரிய சிவாலயம், உலகத்திலேயே பெரிய சிவாலயம் இங்கே கட்டப்படுது. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள் இருக்குது. உங்களுக்கு மலிவான விலையில் சென்ட் 30,000த்துலேருந்து 50,000 வரைக்கும் நீங்கள் இடம் வாங்கலாம். சரிங்களா? நானே உங்களுக்கு நேரடியாக பண்ணி தருவேன். இதில் எந்த சட்டச்சிக்கலும் இல்லாமல் உங்களுக்கு நேரடியாக நானே நின்று உங்களுக்கு பண்ணி தருவேன். நீங்கள் உங்களுக்கு இடம் வாங்கணும் அப்படி அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய் உங்கள்கிட்ட இருந்தால் போதும், நீங்கள் ஒரு வீட்டு மனை வாங்கிடலாம். சரிங்களா? உங்கள்கிட்ட நகையோ பொருளோ இருந்தால் கூட அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து நீங்கள் வந்து இடம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு சொந்த இடமாயிரும். சப்போஸ் நீங்கள் வந்து காசு வச்சுருக்கீங்க, இடம் வாங்கி வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சா கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து வேறு வீடு இருக்குது அப்படின்னா கூட வாங்கி வச்சுட்டு கூட நீங்கள் வேறு யாருக்கும் சேல்ஸ் பண்ண கூட பண்ணலாம். சென்ட்டு 30,000த்துலேருந்து 50,000த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து வீடு இடம் இருக்குது. நீங்கள் 1 லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு இடம் வாங்கிடலாம். பல பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாக வந்து அவங்க வாடகை வீட்டிலே வாழ்வாங்க. அவங்களுக்காக தான் குறிப்பாக அந்த பதிவு. ஏன்னா இந்த இடத்துல வர்ற இந்த சிவாலயம் பார்த்திங்கன்னா உலகத்திலே எங்கேயும் இல்லாத ஒரு சிவாலயம். அதாவது நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் நிறையா ஆலயங்கள் இருக்குது. இது வந்து அதுலேயும் கொஞ்சம் உயரமாக உள்ள இதுகள். என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட வீடியோ ஒரு முழு வீடியோ ஒன்று இருக்கும். அண்ணாமலையார் அப்படிங்கிற பேரில் ஒரு வீடியோ இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு வீட்டு மனை வாங்கணும், இல்லை சொந்த வீட்டில் நம்ம குடியேறணும் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா வாங்க. அதாவது இங்கே பார்த்தீங்க பாருங்களேன், மலை அடிவாரம். இந்த ஏரியாலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலை அடிவாரம் தான். உங்களுக்கு வந்து நல்ல காற்று. உங்களுக்கு வந்து நீங்கள் சிட்டிலலாம் வந்து கொசுக்கடி தொல்லை இருக்கும். அங்கே வந்து ஒரு கொசு கூட நீங்கள் பார்க்க முடியாது. இயற்கையான காற்று, ஃபேனே தேவைப்படாது. அந்த மாதிரி ஒரு ஏரியா, நல்ல காற்றோட்டமான வசதி, தண்ணி வசதி, எல்லா வசதியும் இருக்குது. இங்கேருந்து 10 கிலோமீட்டரில் ஒட்டஞ்சத்திரம், 10 கிலோமீட்டரில் ஒட்டஞ்சத்திரம். ரெண்டு பக்கமும் நான் நிற்கிற இடத்துலேருந்து ரைட் சைடு ஒரு 2 கிலோமீட்டரில் ரோடு, மெயின் ரோடு போகுது. இந்த பக்கம் ஒரு 5 கிலோமீட்டரில் மெயின் ரோடு போகுது. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய டெவலப் ஆகும். உங்களுக்கு வந்து இன்னும் இந்த கோயில் கட்டி முடிக்கிறதுக்கு குறைஞ்சது 10 ஆண்டுகள் ஆகும். அதுக்கு முன்னாடி இதில் நிறைய டெவலப்லாம் இருக்குது. இதில் வந்து காலேஜ் வருது, ஸ்கூல் வருது, அந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து அதாவது நான் சொல்கிறது எதுவுமே பொய் கிடையாது. எல்லாமே 100% உண்மையான விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். அதாவது நான் வந்து ஒரு சேவகன். நான் வந்து நிறைய பேருக்கு ஏழை குழந்தைங்களுக்கு சேவை செஞ்சிட்ருக்கிறவன். அதாவது பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணத்தில் தான் நானும் இந்த பதிவையும் இடுறேன். உங்களுக்கு வந்து இந்த பதிவு வந்து எதுக்காகன்னா ஒரு உதவுற விஷயமாக தான் நான் பண்ணுறேன். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எதுக்கும் தயக்க வேண்டாம். உங்களுக்கு என்னோடய தொடர்பு எண் வேணும் அப்படின்னு சொன்னால் என்னோடய வீடியோவில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. என்னோடய நம்பர் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. 70 94 89 20 94. நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, இல்லைன்னா எழுத்து வடிவமாக கூட போடுங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஃபோன் நான் அட்டன் பண்ண மாட்டேன். அதனால் நீங்கள் வந்து வாய்ஸில் போடுங்க அல்லது எழுத்து வடிவமாக போடுங்க, வாட்ஸ்அப்பில் போடுங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து என்னால் முடிஞ்ச உதவியை நான் வந்து பண்ணி தருவேன். நீட்டாக உங்களுக்கு வந்து எந்த சட்டச்சிக்கல் இருக்காது. நிறைய இடங்கள் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பிஜிலி.